வணக்கம் தமிழ் மக்களே, சுப்ரஜா ஸ்ரீதரன் சுப்ரஜா தர்பாருக்காக. நேற்று ஒரு காணொளியை பார்க்க நேர்ந்தது. அந்த காணொளியில் பேசியவர் வழக்கம் போல் நமது sundaravalli. அவருக்கு என்ன அடைமொழி சொல்வது என்றே புரியவில்லை. ஒரு கம்யூனிஸ்ட், போலி கம்யூனிஸ்ட், அதாவது இறந்து போன கம்யூனிசத்தை தூக்கி பிடித்துக் கொண்டு பாடை மேலே வைத்துக் கொண்டு அலையும் பெண்களில் ஒருவர். ஆண்கள் பல பேர் இருக்கிறார்கள், அவர்களை விட்டு விடுவோம். இவர் வந்து அந்த georgeponniah பேசியதை பற்றி கூறும்போது, georgeponniah வந்து அமித்ஷாவை பேசியது, நமது மோடியை, பிரதமர் மோடியை பற்றி பேசியது, இந்து மத கடவுளை பற்றி பேசியது, பூமி மாதா பற்றி பேசியது, அதன் பின் stalin-ஐ வந்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் போட்ட பிச்சையில் வந்தவர் என்று கூறியது எல்லாமே R S S பின்னணியில் நடக்கிறதாம். இது என்ன காமெடி பாருங்க. R S S வந்து கம்யூனிஸ்ட் தாடிகளுக்கு ஷேவ் பண்ற வேலை தானா, இல்ல ஜார்ஜ் பொன்னையா முடிவெடுக்கிற வேலையா பண்ணிட்டு இருக்குது R S S? R S S ஒரு உயரிய அமைப்பு. அது என்னென்ன பணிகளை உலகம் முழுவதும் செய்து கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அது உங்களை போன்ற நாண சூனியங்களுக்கு ஒருபோதும் புரிய போவதில்லை. R S S என்பது வளர்ந்து வருகிறது, வளர்ந்து விட்டது. அது மிகப்பெரிய உச்சத்தை அடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இந்த நேரத்தில் மதம் மாற்ற பின்னணி கும்பல்களின் பின்னணியில் இருக்கும் sundaravalli, இந்த கலையரசி, இன்னும் புதுசா இன்னொன்னு வந்திருக்கு. அது என்னன்னா, நம்ம திருமாவளவன் கிட்ட அந்த அம்மா இருந்தாங்க கொஞ்ச நாள் செங்கோடின்ட்டு. அவங்க அந்த கட்சியில இவங்க பண்ற தொல்லையை பொறுக்காம வெளியில அனுப்பி விட்டாங்க. அவங்க வந்து உலக தமிழர்கள் பெண்கள் பண்பாட்டு மையம் அப்படின்னு ஒரு ஒரு லெட்டர் பேடு கட்சியை வச்சுக்கிட்டு எங்க உட்காந்துருக்காங்கன்னா, நம்ம ஐயா வீரமணி பெரியார் திடல்ல உட்காந்துருக்காங்க. பெரியார் திடலுக்கு வந்து வீரமணிக்கு வந்து தெரியல போல் இருக்கு. பெரியார் திடல்ல உட்காந்துட்டு அங்க உட்காந்து பஞ்சாயத்து எடுத்தா போல கமிஷனர் ஆபீஸ் வர மாட்டாங்க, பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னைக்கு வீரமணிக்கு அதுல சிக்கல் வர போகுதுன்னு தெரியல. அது வேற விஷயம், விடுங்க, அதை அப்புறம் பேசுவோம். இந்த sundaravalli பேசுறது ஏதாவது உண்மை இருக்கிறதா என்று பார்த்தால், பரபரப்புக்கு பக்கோடா தின்னுவாங்கன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. ஒரு தமாஷா சொல்லுவாங்க சிவகாசியில, சாயந்தர நேரத்துல பக்கோடாவும் பாலும் நல்லா டேஸ்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது எதுக்கு அந்த நேரத்துல அவங்க வந்து பரபரப்புக்கு பக்கோடா சொல்லணும்? அந்த நேரம் அந்த பரபரப்பான செய்தி, ஊருக்குள்ள என்னெல்லாம் செய்தி இருக்குதோ அந்த நேரத்துல வந்து அந்த பக்கோடா வண்டிக்கிட்டே பாலை சாப்பிட்டுட்டு பக்கோடாவை சாப்பிட்டுட்டு நின்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி இந்த sundaravalli ஆனவனா எது நடந்தாலும் சரி உடனே மோடி தான்.
நாளைக்கு வந்து இதுக்கு மலச்சிக்கல் வந்து கல்லீரல்ல பிரச்சனை வந்தா கூட உடனே மோடியால தான் எனக்கு கல்லீரல் பிரச்சனை வந்துருச்சு, அவர் வந்து தமிழ்நாட்டு அரிசி மூலமா ரகசியமா என்னோட ரேஷன் கடைக்கு அனுப்பி எதையோ பண்ணிட்டாருன்னு கூட சொல்லுவாங்க சொல்லுவாங்க. இவங்களெல்லாம் எப்படி வந்து மக்கள் வந்து மதிக்கிறாங்க? எதுக்கு டிவியில இவங்க போட்டு போட்டு நீங்க திரும்ப பார்த்தா இப்ப தெரியுது, ஒரு நாலஞ்சு மைக்கு தான் இருக்குது. பெரிய பெரிய ஆதரவாளர்கள்லாம் போயிட்டாங்க போல இருக்கு. இப்போ மாத பேமெண்ட்ல எவனா பண்றான், வந்தவொடனே அவன் அக்கான்றான் வாடான்னு உடனே உட்காந்து யாரையாவது திட்ட வேண்டியது, யாரை பற்றியாவது ஒரு போலியான கருத்தை உருவாக்க வேண்டியது, போலியான விஷயத்தை சொல்ல வேண்டியது, இது போன்ற வேலைகளை சொல்லிக்கொண்டு தினமும் டிவியில் முகத்தை காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்பும் ஆசாமிகளில் இவரும் ஒருவர். இந்த sundaravalli வந்து R S S பின்னணியில் பொன்னையா பேசினார், georgeponniah பேசினார் என்பதை நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபிக்கவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சியினர், R S S உறுப்பினர்கள் பலரும் பல பகுதிகளிலிருந்து கோர்ட்டுகள் மூலம் நோட்டீஸை அனுப்புவார்கள் என எச்சரிக்கிறோம். நன்றி மக்களே. இந்த சிறிய காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடு பகிருங்கள். இதுவரை சுப்ரஜா தர்பாருக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்போதுதான் நான் போடும் பெல் ஐக்கானையும் அழுத்துங்கள். அப்போதுதான் நான் போடும் புதிய காணொலிகளின் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். மிக்க நன்றி, வணக்கம்.